ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிஎஸ்கே தன்னுடைய வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு முக்கியமான போட்டியில் லக்னோ சூப்பர் ஜெயிண்ட் அணிக்கு எதிராக பிளேயிங் லெவனில் அதிரடியான மாற்றத்தை கொண்டு வர போகிறாங்க. தற்போது சிஎஸ்கேவோட ஸ்குவாட்லேயே இல்லாத மூணு வீரர்கள் தற்போது திடீரென பிளேயிங் லெவனுக்குள்ளே டேரெக்டாக உள்ளே வர போகிறாங்க. இதுதான் சிஎஸ்கேவுடைய புதிய ஒரு ஸ்ட்ராட்டஜிக்காக இருக்குது. இது ஃபேன்ஸ்க்கு ஓரளவு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்கு. அது எப்படி சாத்தியம் அப்படின்றது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சிஎஸ்கே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் ஆறு போட்டிகளில் விளையாடி ஒரே ஒரு போட்டியில் மட்டுமே வெற்றி பெற்று ஐந்து தோல்விகளை தழுவி புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. ஒரு போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக மட்டும் முதல் போட்டியில் வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மற்ற அனைத்து போட்டிகளிலுமே தோல்வியை தழுவிட்டாங்க. அதுலேயும் இதுவரைக்கும் சிஎஸ்கே ஐபிஎல் வரலாற்றிலேயே இவ்வளவு மோசமாக விளையாடியதே கிடையாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிக மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. பதினோரு வீரர்களுமே பார்த்தீங்கன்னா தடுமாறி கொண்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக பேட்ஸ்மேன்கள் அனைவருமே மோசமான ஃபார்மில் இருக்காங்க. கடைசி கட்டத்தில் இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன்கள் கடைசி ஓவரில் அதிரடியாக விளையாடுவாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க நான் ஸ்ட்ரைக்கரில் இருக்கக்கூடிய பவுலர்ஸ்க்கு வந்து ஸ்ட்ரைக்கை மாற்றி விட்டு மிக மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்துகிறாங்க. இதுதான் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. பல பேரும் தங்களுடைய ஆதங்கங்களை சமூக வலைத்தளங்களில் வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. அணியில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத வீரர்களுக்கு தொடர்ச்சியாக வாய்ப்பு கொடுத்தா எப்படி அணியினால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு அவங்க கொந்தளிச்சு கொண்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தற்போது ருத்துராஜ் அவர்கள் காயத்தினால் அணியில இருந்து தற்போது விலகி இருப்பது மேலும் பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு. இவருக்கு பதிலாக தற்போது பிருத்வி ஷா அவர்களை அன்சோல்டில் இருக்கக்கூடிய அந்த வீரரை தற்போது சிஎஸ்கே உள்ளே எடுக்க போகிறாங்க. அவரை துவக்க ஆட்டக்காரராக களமிறக்க போவதாக தகவல் வெளியாகியிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாம் கரன் அவர்கள் தற்போது இன்ஜுரியில் சிக்கி அவங்களும் தொடரில் இருந்து வெளியேற போகிறாங்க. அவருக்கு பதிலாக தான் மற்றொரு வீரராக தற்போது ஆஸ்திரேலிய அதிரடி வீரரான டேவிட் வார்னர் அவர்களை அன்சோல்டில் இருந்து தற்போது சிஎஸ்கே எடுக்க போகிறாங்க. இதுவும் தற்போது கிட்டத்தட்ட உறுதியாகிடுச்சு. இவர் தற்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லீக்ல சூப்பராக விளையாடி கேப்டனாக இருந்து க கோப்பையை கைப்பற்றியிருந்தாங்க. இதனால் இவரை சாம் கரனுக்கு பதிலாக அணியில் எடுக்கலாம் அப்படின்னு தற்போது காசி விஸ்வநாதன் அவர்கள் தற்போது அறிவுரை கொடுத்திருக்காங்க. இது கிட்டத்தட்ட முடிவாகிருச்சு. இதனால் லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் வார்னர் அவர்கள் களமிறங்குவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. அதே போல் தற்போது ரன்களை வாரி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ரவிச்சந்திரன் அஸ்வின், பதிரனா போன்ற வீரர்களை அணியிலிருந்து நீக்கிட்டு அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா வேன்ஸ் பேடி, அதே போல் ஃபினிஷர் ரோலுக்கு தற்போது ஜேமி ஓவர்டன் மற்றும் நாதன் எல்லிஸ் போன்ற வீரர்களை அணியில் எடுக்க போகிறாங்க. இந்த மாதிரியான ஒரு காம்பினேஷனை சிஎஸ்கே தற்போது பயன்படுத்தி பார்க்க போகிறாங்க. இது கை கெடுக்கும் பட்சத்தில் மீதம் இருக்கக்கூடிய இந்த சீசனில் அனைத்து போட்டிகளுமே இதே ஒரு காம்பினேஷனில் தற்போது பிளேயிங் லெவனில் எடுத்து விளையாட வைக்க போகிறாங்க. dhoni அவர்கள் தற்போது கேப்டனாக மீண்டும் பதவி ஏற்று இருக்கிறதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முடிவை தற்போது எடுக்க போகிறாங்க. கடந்த போட்டியில் கேகேஆர் அணிக்கு எதிராக மிக மோசமான ஆட்டத்தை சிஎஸ்கே அணி வெளிப்படுத்தியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பல்வேறு தரப்பில் இருந்தும் எதிர்ப்புகள் கிளம்பிய நிலைமையில தற்போது சிஎஸ்கேவுடைய மேனேஜ்மெண்ட்டும் கேப்டனாக இருக்கக்கூடிய dhoni அவர்களும் நீண்ட நேர ஆலோசனைக்கு பிறகு தற்போது பிளேயிங் லெவனுக்காக மிக முக்கியமான மாற்றங்களை செய்ய போகிறாங்க. அணியில் இருந்து சீனியர் வீரர்களை நீக்கிட்டு இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்க போகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.